கனடாவிலிருந்து நாடு கடத்தப்படவிருந்த குடும்பத்துக்கு கிடைத்த இன்ப அதிர்ச்சி. கனடாவிலிருந்து நாடு கடத்தப்படவிருந்த குடும்பம் ஒன்று ஓராண்டு காலம் தங்கியிருக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஜமைக்காவைச் சேர்ந்த தமாரி லிண்டோ மற்றும் அவரது குடும்பத்தினரே இவ்வாறு நாடு கடத்தப்படவிருந்தனர். குறித்த குடும்பத்தின் அகதி கோரிக்கை விண்ணப்பங்கள் அனைத்தும் நிராகரிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் அவர்கள் நாடு கடத்தப்படவிருந்தனர். பியர்சன் விமான நிலையத்திலிருந்து தமாரி மற்றும் குடும்பத்தினர் நாடு கடத்தப்படவிருந்தனர். எனினும் இறுதி நேரத்தில் ஓராண்டு காலம் தற்காலிக அடிப்படையில் கனடாவில் வதிவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமாரி மற்றும் குடும்பத்தினரை நாடு கடத்தும் தீர்மானத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மகஜர் ஒன்றை அரசாங்கத்திடம் வழங்கியிருந்தனர். அனைத்து தரப்பினரும் தமக்கு வழங்கிய ஒத்துழைப்புக்கு நன்றி பாராட்டுவதாக தமாரி தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மாணவரான தமாரி யோக் மிக சிறந்த தடை தாண்டி ஓட்ட வீரராகும். போட்டிகளில் பங்கு பற்றி பல்வேறு வெற்றிகளையும் தமாரி எட்டியுள்ளார். கடந்த மாதம் மொன்றியலில் நடைபெற்ற கனேடிய தடகள போட்டியில் நூற்று பத்து மீட்டர் தடை தாண்டி ஓட்ட போட்டியில் தமாரி மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.